வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு அரியர் அமௌண்ட் எப்போ வரும், அதோட டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மொத்தம் 4 பார்ட் வரும். இது பார்ட் 1 வீடியோ. ஜூலை மாதம் 2025, அதாவது பார்த்தீங்கன்னா EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு அரியர் அமௌண்ட் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் டேட் எப்போ அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பென்ஷன் தொகை ரூ. 7500க்கு எப்போ வழங்கப்படும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு அரியர் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து அவர்களுக்கு மெடிக்கல் காஸ்ட் அந்த மாதிரி செலவுக்கும் அதுக்கேற்ற மாதிரி அரசே வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் அரியர் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. அந்த பென்ஷன் அரியர் அமௌண்ட் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாதத்திற்கு ஏற்ற மாதிரி பிரித்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் மாதம் மாதம் அந்த பென்ஷன் அமௌண்ட்டோட உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. EPFO வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பென்ஷன் கால்குலேஷன் எப்படி, அது மட்டும் இல்லாமல் மினிமம் பென்ஷன் தொகை எவ்வளோ வழங்கப்படும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை எப்போ வரும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதம் இந்த இப்போ EPFO வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து எலிஜிபிலிட்டி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்ட் 1 வீடியோ. பார்ட் 2 பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் மக்கள் இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.